வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். ஆஷாட நவராத்திரி விழா போயிட்டுருக்குது. இந்த 9 நாட்களும் அம்பாளுக்கு மிகுந்த ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த 9 நாட்களும் ஆஷாட நவராத்திரி காலகட்டங்களில் வராகி அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் விலகும், துன்பங்கள் தீரும் என்பது நம்பிக்கை. நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நவராத்திரி அப்படிங்கிற விதத்தில் முந்தைய காலங்களில் ஒவ்வொரு தேவிக்கு வழிபாடுகள் நடந்துட்டு இருந்துச்சு. அது நாளடைவில் 4 நவராத்திரிகளாக நாம் கொண்டாடிட்டு இருக்கிறோம். அதில் இந்த ஆனி மாதம் ஆடி மாதத்தில் ஒட்டி வரக்கூடிய இந்த ஆஷாட நவராத்திரியை நம்ம வந்து ஒரு ஒரு பெரு விழாவாக இப்போ சமீப காலமாக நிறைய பேர் வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். விவசாயம் செழிக்கவும், பிரச்சனைகள் தீரவும், எதிரிகள் தொல்லை விலகவும் அம்பால வழிபாடு செய்யலாம். ஏன்னா நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், வராகி அம்மன் தெய்வ குணமும், அதாவது தேவ குணமும் மிருக பலமும் படைத்தவள். அவளுடைய குணாதிசயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு அம்மா ஒரு எப்படி இருப்பாளோ, ஒரு ஒரு தாய் உள்ளம் எப்படி இருக்குமோ அதுபோல் ஒரு தன்மையை கொண்டவள் வராகி அம்மன். இப்போ ஒரு குழந்தை கீழே விழுது அப்படின்னா ஒரு தாய் எப்படி பதறி அடிச்சுட்டு ஓடுவா, அது வரைக்கும் இப்போ ஒரு குழந்தை விளையாடிட்டு இருக்கிற வரைக்கும் அந்த குழந்தைய தாய் வந்து பெருசாக தூக்கி கொஞ்ச மாட்டா. ஏன்னா குழந்தை விளையாடுது, விளையாடட்டும் அப்படின்னு சொல்லி பார்த்து ரசிப்பா. அதே குழந்தை தவறி கீழே விழுது அப்படின்னா மின்னல் வேகத்தில் போய் அந்த குழந்தைய தூக்கி சமாதானப்படுத்துவா. அந்த மாதிரி ஒரு தாயால் மட்டும்தான் அந்த அந்த ஒரு வேகம், அந்த ஒரு தன்மை அதெல்லாம் இருக்கும். ஒரு தாய்க்கு தனித்துவம் இருக்குது. அதே போல தான் அம்பாலும் என்னென்னா, நம்முடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனை நமக்கு வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சாலே அம்பாள் ஓடி வந்துருவாளாம். என்னுடைய குழந்தைக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு ஓடி வந்து காப்பாற்றுற தெய்வம் யார் அப்படின்னா வராகி அம்மன் தான். அதாவது ஒரு வீட்டில் வராகி வழிபாடு நடக்குது, வராகி அம்மனை வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு எந்த வித துர்சக்தியும் அண்டாது அப்படிங்கிறது ஐதீகம். ஏன்னா அங்கே அந்த துர்சக்திகளையும் கண் திருஷ்டிகளையும் ஏவல் பில்லி சூன்யம் எதுவாக இருந்தாலும் சரி, எத்தகைய தீய விதமான சக்திகளையும் அவள் நின்று அழிப்பாள். வராகி அம்மன் நின்று அழிப்பாள். ஏன்னா தன்னை வணங்கக்கூடிய குடும்பத்தை காத்து ரட்சிக்கும் ஒரு ஒரு படை தலைவியாகவே அவள் செயல்படுவாள். ஏன்னா அவள் மாதா லலிதாம்பிகைக்கு படைத்தலைவியாக செயல்பட்டவள். அதே தன்மையோடு தன்னுடைய பக்தர்களுக்கும் செயல்படுவாள் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஏன்னா தன்னுடைய பக்தர்களை தன்னுடைய குழந்தையாக பாவித்து அவர்களுக்கு எவ்வித துன்பத்தையும் நேராமல் தானே முன்னின்று அவர்களுக்கு வழித்துணையாக வருபவளும் வராகி அம்மன் தான்.
நிறைய பேர் அதாவது வாக்கு வன்மைக்காக வழிபாடு செய்கிறவங்களும் உண்டு. ஏன்னா வாக்கிலே வந்து குடியிருப்பவள் வராகி அம்மன். அப்படி கலைத்துறைகளில் இருக்கிற நிறைய பேரும் அம்பால வழிபாடு செய்கிறாங்க. இன்றைக்கி பெருமளவு கோவில்களில் வராகி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம். எப்படி சப்த கன்னிமார்களில் வராகி அம்மனுக்கு மட்டும் மகத்துவம் இவ்வளவு பெருசு அப்படின்னா, வராகி அம்மனுடைய முழு வரலாற்று கதைகளையும் நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். வராகி அம்மன் இரண்டு விதமாக நம்ம பார்க்குறோம். ஒன்று, சப்த கன்னிகள் என்று அழைக்கப்படுகின்ற அந்த கன்னிமார் தெய்வங்களில் நாம் வராகி அம்மனை ஐந்தாவது பெண் தெய்வமாக பார்க்குறோம். அதே போல் சிவபெருமானின் சக்தியாகவும் வராகி அம்மன் நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. நாராயணர் வராக அவதாரம் எடுத்த போது வராகியாக அம்பாள் அவதாரம் செய்தாங்க. வராகமூர்த்திக்கு துணையாக வராகி அம்மனாக மகாலட்சுமியே அவதாரம் செய்தார்கள் அப்படின்னும் ஒரு வரலாறு உண்டு. அப்போது நாம் எப்படி அம்பாளை பார்க்குறோமோ, எந்த ஸ்வரூபத்தில் பார்க்குறோமோ, அவளை கோபமாக பார்க்குறோமா, உக்ரமாக பார்க்குறோமா, இல்லை அவள் சாந்த ஸ்வரூபிணியாக நம்ம பார்க்குறோமா, அஷ்டலக்ஷ்மிகளாக நாம் பார்க்குறோமா, இப்படி எந்த பார்வையை நாம் பார்க்கிறோமோ அதே தோற்றத்தில் அவள் நமக்கு காட்சி கொடுக்கிறாள். அப்போது பக்தி தான் அங்கே பெருசு. என்னால் எவ்வளவோ விஷயங்கள் செய்ய முடியும் அப்படின்னாலும் செய்யலாம். இல்லை என்னால் எதுவுமே செய்ய முடியாது, ஒரு தீபம் மட்டும் ஏற்ற முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தீபத்தில் கூட காட்சி தரக்கூடியவள் தான் வராகி அம்மன். மிகவும் எளிமையான தெய்வம். எளிமையாக வழிபாடு செய்தால் கூட போதும். வராகி அம்மனை இன்னைக்கு பெருசாக கொண்டாடுறாங்க, புதுசாக வந்தவங்க எல்லாம் கிடையாது. நம்முடைய ஆதி வழிபாட்டிலேருந்தே கன்னி தெய்வங்களில், அதாவது சப்த கன்னிகளில் அந்த வராகி அம்மனையும் வழிபாடு செய்து கொண்டு தான் இருந்தோம். ஆனால் தனித்துவம் பெற்றது ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில். அப்போது ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு சக்தி வெளிப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு சக்தியின் அவதாரம் நமக்கு தேவைப்படுது. அப்போ இந்த கலியுகத்தில் நம்முடைய வாழ்க்கைக்கு வராகி அம்மன் நிச்சயம் துணை புரிவாங்க. எதிரிகள் பயம் தேவையில்லை. எதிரிகளும் வராகியம்மனை கண்டு அஞ்சி நடுங்குவர். காரணம், வராகியம்மனுடைய பேராற்றல் அத்தகையது. அப்போ லலிதாம்பிகையுடைய படை தளபதியாக விளங்கக்கூடிய பராசக்தியின் ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய வராகியம்மன் நம்முடைய இல்லங்களிலும் காவல் தெய்வமாக நின்று நமக்கு அருளை வாரி வழங்கக்கூடியவள். அவளுக்கு இந்த ஆஷாட நவராத்திரி காலம் முழுவதும் தினந்தோறும் ஒரு நெய் தீபமாவது ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்கள். வராகியம்மன் இந்த ஆஷாட நவராத்திரி காலம் இந்த 9 நாட்களும் அதிசக்தி வாய்ந்த தெய்வமாக காட்சி கொடுப்பார். அவளுடைய சக்தியின் அளவும் இந்த ஆஷாட நவராத்திரி காலகட்டங்களில் அளப்பரியது. அவள் இந்த நாட்களில் காத்துக்கிட்டு இருப்பாளாம். எந்த பக்தர் தன்னை விரும்பி வீட்டிற்கு அழைக்கிறார்களோ அவர்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டும், சென்று அவர்களை வாழ வைக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கும் தெய்வம் வராகியம்மன். வராகியம்மனுடைய அருள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.